வணக்கம் அன்பு உறவுகளே, நம்ம இப்போ ஜோதிட நேரலையில் இருக்கிறோம். Arultheepam உங்களை அன்புடன் வரவேற்கிற அருள் தீபத்தின் ஜோதிட நேரலையில் இருக்கிறோம். இப்பொழுது நம்ம ஜாதகம் சம்பந்தமான ஒரு நேரலை கேள்வி பதில இப்போ இருக்கிறோம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் தொடர்ந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். கண்டிப்பாக தொடர்ந்து நம்முடைய சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள், மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க அவங்க ஜாத ரீதியான கேள்வி பதிலை கேட்டுக்கிறது ஒரு வாய்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். Arul Deepam Tamil ஜோதிட நேரலையில் இப்போ நம்ம இருக்கோம். ஜாதக சம்பந்தமான தயவுசெய்து ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேளுங்க. அந்த கேள்வி கண்டிப்பாக பதில்.